<laughs> அனைவருக்கும் அன்பான வணக்கம். தினம் ஒரு thirukkural. மிகல் மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல் மேவல் இன்னா அறிவினவர். அப்படின்னு என்ன அர்த்தங்க? பகை உணர்வு கொள்ளும் தீய அறிவுடையவர்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் உண்மை பொருளை அறிய மாட்டார்கள். அதான் மெய்ப்பொருள் காணார், அதாவது உண்மை பொருளை காண மாட்டாங்களா? எது? அதாவது மிகல் மேவல் மெய்ப்பொருள் காணார் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் சொல்றார். அப்போ இகல் அப்படின்னு சொல்லும்போது நம்ம பகை உணர்ச்சி, ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, இதெல்லாம் மேவல், மேவுதல் அப்படின்னா விரும்புதல் அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது, சரிங்களா? அப்போ நம்ம அந்த மன வெறுப்பு, கோபம் இவற்றையெல்லாம் நம்ம விரும்பணும் அப்படின்னு சொன்னால் நம்ம என்ன பண்ண முடியாது? மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய உண்மை பொருளை கண்டடைய முடியாது. அதனால் மனசில் வரக்கூடிய கோபம், வெறுப்பு இதையெல்லாம் விலக்க வேண்டும் அப்படின்னு வள்ளுவர் சொல்கிறார். சரிங்களா? நன்றி, வணக்கம்.